Hi, hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி ஆஃபர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இங்கே போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஒரு சூப்பரான ஒரு ஜிம்கி. ஸோ இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் ஒர்க்கில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக உங்களுக்கு கோல்டில் ஜிமிக்கி ஒர்க் கொடுத்து கீழே ஹேங்கிங் வந்து ஒரே ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிட்டாச்சபிள், நீங்கள் தனியாக வந்து கழட்டிக்கலாம், ஓகேவா? நீங்கள் வேறு எதனா இயரிங்ஸ் வச்சுருந்தாலும் அதில் நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரைஸோடு மென்ஷன் பண்ணுறேன், 180 ப்ளஸ் ஷிப்பிங். 50 பேர் கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஜிம்கி பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே சேம் உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ப்ளைனாக ஜிம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white with ruby stone work. இது வந்து நீங்கள் தனியாக கழட்ட முடியாது. இந்த ஜிம்கி இதுலேயே அட்டாச் ஆகி கொடுத்துருக்காங்க. சேம் ஹேங்கிங் உள்ள ஹேங்கிங்குமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பேக் சைஸ் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோட காஸ்ட்டு சேம் காஸ்ட்டு தான், 180 ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? ஸோ வேணுறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 180 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வியர் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஜிம்கி, மீடியம் சைஸ். இதுவும் same white with ruby combination. இது வந்து நீங்கள் தனியாக கழட்ட முடியாது. ஸோ சேம் உங்களுக்கு கீழே வந்து ஜிம்கி வந்து டிசைன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? சூப்பராக இருக்குது. பேக் சைஸ் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோட காஸ்ட் வந்து உங்களுக்கு just 150 plus shipping. So very very reasonable காஸ்ட்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? அடுத்து ஒன் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அடுத்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி, இதுவுமே ஒரு ஹாட் செல்லிங் ஒரு ஜிமிக்கினே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய ஒரு ஜிமிக்கி இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்குமே வச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டோன் ஒர்க்கும் மேலே ஸ்டோன் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங் வந்து கீழே ஒரு ட்ராப்ஸ் ஹேங்கிங். இது வந்து நீங்கள் தனியாக கழட்ட முடியாது, டிட்டாச்சபிள். இதில் வந்து பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 199 plus shipping. And next one பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஜிம்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜிம்கி, மல்டி கலரில். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ். ஓகேவா? மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஜிம்கி வந்து நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். ஓகேவா? பேக் சைஸ் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஸோ கீழே ஹேங்கிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 280 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஃபேவரட். இப்போ நான் காட்டினது எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து லீஃப் பேட்டர்ன், இதுவும் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் இந்த லீஃப் பேட்டர்ன் வந்து நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வேறு எதனா இயரிங்ஸ் வச்சுருந்தாலும் அதில் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் 300 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவும் லீஃப் பேட்டர்னில் ஒரு earring, ruby with white colour combination. ஓகேவா? பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கு, இது வந்து நீங்கள் தனியாக கழட்டிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 180 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 180 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அப்படியே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான leaf pattern, ruby with white colour combination. சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பேக் சைட் ஸ்க்ரூ பேக். இதை கீழே ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதை தனியாக கூட கழட்டிக்கலாம். So same cost 180 plus shipping. ஓகேவா? 180 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக் வந்துடும். ஓகேவா? அண்ட் லாஸ்ட் ஒன் பார்க்கலாம்.
ஸோ லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்கி. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்வையான ஒரு ஜிம்கி, சூப்பராக இருக்கும். கீழே வித்தவுட் ஹேங்கிங், இதில் வந்து without hanging, back side screw back வரும். ஜிமிக்கியும் தனியாக கழட்டிக்கலாம், நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஜிமிக்கி தனியாக கழட்டிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் வந்து ஜஸ்ட்டு 250 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 250 plus shipping. And next one பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐம்பொன் ரிங்கு வந்து வந்திருக்கு ஸ்டாக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஐம்பொன் ரிங்கும் இருக்குது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வந்து கொடுத்து அதில் வந்து 4 ரூபி ஸ்டோன் வந்த மாதிரியும் இருக்குது. பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிசைன், அப்புறம் இந்த மாதிரி ஒரு design, white with ruby combination. ஓகேவா? Same back side screw back. ஐம்பொன் ring வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 170 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 170 ப்ளஸ் ஷிப்பிங். கையில் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த ரிங்கை வந்து ஒரே பீஸ் தான் இருக்குது. இந்த ரிங்கை வந்து almost stock available. 170 plus shipping ஒரு பீஸோட ரேட்டு. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி போட்ட இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.